விஜய் டிவியில் மிகவும் ஹிட்டாக ஓடிக்கொண்டிருக்கும் தொடர்களில் ஒன்றுதான் சிறகடிக்கும் ஆசை சீரியல். கடந்த வார கதையில் முத்து மீனாவின் முதல் திருமண நாள் கொண்டாட்டம் நடந்தது. அதில் ஸ்ருதியின் அம்மா வந்து மீனாவிற்கு வளையல் அணிவிக்க அதை வைத்து அவர் செய்த விஷயம் எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அது மட்டுமில்லாமல் அடுத்து சிட்டி பேச்சை கேட்டு சத்யா அண்ணாமலை வீட்டிற்கு வருவதால் இனி என்ன நடக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மக்கள் மத்தியில் இந்த சீரியல் மிகவும் பிரபலமான சீரியலாகவும் மட்டுமல்லாமல் ஒரு ஃபேவரட் சீரியலாகவும் அமைந்துள்ளது. இதனை அடுத்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் நடித்து வரும் ஒரு நடிகைக்கு படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த தொடரில் மீனாவின் தங்கை வேடமான சீதாவாக நடிக்கும் நடிகை சங்கீதாவிற்கு படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் வாய்ப்பு ஒன்று கிடைத்துள்ளது. சங்கீதா லியோனி கதாநாயகியாக நடிக்கும் திரைப்படத்திற்கு kuttram pudhidhu என்ற டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது. ரஞ்சித் என்பவர் இயக்கும் இந்த படத்தின் பூஜை அண்மையில் போடப்பட்டு புகைப்படங்களுடன் சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது. இந்த போட்டோவானது தற்பொழுது இணையத்தில் வைரலாக பரவுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.